Hi, welcome our Thirumathi cook channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான காடை பிரியாணி தாங்க நம்ம செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம்.
150 பூண்டு, 150 சின்ன வெங்காயம், 150 இஞ்சி, கொஞ்சம் தயிர், எலுமிச்சம்பழம் 1, 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், கொஞ்சம் புதினா இலை வச்சுருக்கேன், 5 பச்சை மிளகா, 5 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பிரியாணி தூள் 1.5 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூனு, ஒரு பட்டை, 2 அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 3 கிராம்பு. இப்போ எல்லா மசாலையும் ஒன்றா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு 10 காடை எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்குறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் தனித்தனியாக அரைச்சி வச்சுருக்கோம். பாத்திரத்தை வச்சு எண்ணெயை ஊற்றுறோம். வெங்காயம் பச்சை மிளகாவை எண்ணெயில் வதக்குறோம். புதினா இலையும் போட்டு அதையும் வதக்குறோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா புதினா இலை நல்லா வதங்குது எண்ணெயில். நல்லா வதங்கினோன்னே பட்டை, அன்னாசிப்பூ, கிராம்பு மூணையும் எண்ணெயில் பொரிய விட்றோம். அது நல்லா வதங்கி பொரிஞ்சோன்னே நம்ம மிளகாத்தூள் மல்லித்தூள் அந்த எண்ணெயிலேயே பொரிய விட்றோம். இப்போ இஞ்சி அரைச்சி வச்ச இஞ்சி அதில் கொட்டுறோம். பூண்டு சேர்க்குறோம். அடுத்து இஞ்சி பூண்டு நல்லா அதில் வதங்கணும். இப்போ பிரியாணி மசாலா தூளையும் கொட்டுறோம். சின்ன வெங்காயம் அரைச்சி வச்ச சின்ன வெங்காயத்தை அதோட கொட்டுறோம். தயிர் அதோட சேர்க்குறோம். கட் பண்ணி வச்ச தக்காளி அதோட சேர்க்குறோம். ஏலக்காய் 2 ஏலக்காவை தட்டி அதோட சேர்க்குறோம். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க காடையை மசாலையை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த காடையை அதோட போடுறோம். மசாலையோட மசாலா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் காடையை அதோட போட்டு காடை நல்லா அந்த மசாலையோட வேகணும். அந்த காடையோட சாரெல்லாம் அந்த மசாலையில் இறங்கணும். மசாலையும் காடையில் சாரணும். எலுமிச்சம் சாறு நம்ம அதோட சேர்த்துக்கிறோம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கிறோம். மசாலையிலே நல்லா காடை வெந்திருக்கு. அதிலே பாதி வேக்காடு வேக வச்சிடணும். இப்போ நம்ம வந்து இந்த உலக்கில் 3 உலக்கு அரிசி நான் போட்டிருக்கேன். 6 உலக்கு தண்ணி ஊற்றணும். தண்ணி கரெக்டான அளவு பக்குவத்தில் ஊற்றணும். அதுதான் முக்கியம் பிரியாணிக்கு. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கணும். இப்போ மூடி வைக்கிறோம். அடுப்பில் தான் நம்ம சமைச்சிருக்கோம் பிரியாணி. அடுப்பில் செஞ்சாலே தனி டேஸ்ட்டுங்க.
இப்போ நல்லா தண்ணி கொதிக்குது. நல்லா தண்ணி கொதிக்கும் போது இப்போ நம்ம அரிசியை போடுறோம், பிரியாணி அரிசியை. மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி மாதிரி காடை பிரியாணியும் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரிசி போட்டு நல்லா கொதிக்குது. இப்போ அரை பக்குவத்துக்கு வந்திருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் தம் போட்டு வச்சிடலாம். ஒரு 5 அல்லது 10 நிமிஷம் தம் போட்டு இறக்கிட்டோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இருந்தால் லைக் பண்ணுங்கள். திருமதி குக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.